வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Jallikattu தடை நீக்கிய மரபு வழி விளையாட்டு. ஏறு தழுவல், மஞ்சு விரட்டு, Jallikattu என்பது தமிழர்களின் மரபு வழி விளையாட்டுகளில் ஒன்றாகும். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். மாட்டை ஓடவிட்டு அதை மனிதர்கள் அடக்குவது அல்லது கொம்பை பிடித்து வீழ்த்துவதுதான் விளையாட்டு. பழந்தமிழ் இலக்கியங்களிலும் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் ஏறு தழுவுதல் நிகழ்ந்ததற்கான சான்றுகள் உள்ளன. ஏறு தழுவுதல் என்ற சொல் பழந்தமிழ் இலக்கியங்களில் காளையை அடக்கும் வீர விளையாட்டின் பெயராக உள்ளது. சிந்து சமவெளி நாகரிகம் சார்ந்த முத்திரை ஒன்றில் ஒரு காளை உருவமும் அதை அடக்க முயலும் வீரரை அந்த காளை தூக்கி எறிவதும் உயிரோட்டமான விதத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. பாண்டியர் ஆட்சியில் ஆயர்குல மரபாக மட்டும் இருந்த ஏறு தழுவல் நாயக்கர் கால ஆட்சியில் அனைவரும் ஏறு தழுவல் நடத்தினர். மேலும் பலரும் பங்கேற்க தொடங்கினர். காளையை அடக்கிய இளைஞர் பெண்ணினை பரிசாக பெறுவதுண்டு. ஏறு தழுவுதல் என்ற பெயர் வழக்கில் இல்லை. ஏறு தழுவுதல் மருவி இன்றைய Jallikattu விளங்குகிறது. வேலி மஞ்சு விரட்டு எனப்படும் விளையாட்டில் ஒரு திடலில் காளைகள் அவிழ்த்து விடப்படுகின்றன. அவை எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஓடுவதும் அவற்றை இளைஞர்கள் விரட்டுவதும் நடைபெறுகிறது. வடதமிழகத்தில் வடம் மஞ்சு விரட்டு என்ற பெயரில் 20 அடி நீள கயிற்றால் காளையை கட்டி இருபுறமும் காளையை ஆண்கள் இழுத்து பிடிக்க ஒரு சிலர் மட்டும் அதை முன்னே நின்று கொம்பில் உள்ள பரிசை எடுக்க முயல்வார்கள். மஞ்சு விரட்டு என்பது தமிழகத்தில் குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் கொண்டாடப்படும் விளையாட்டு. மஞ்சி கற்றாழை நார் கொண்டு திரித்து தயாரிக்கப்படும் ஒரு கயிறு வகையாகும். மஞ்சு கயிற்றால் மாடுகளின் கொம்புகளில் கட்டப்படும் தங்க நாணயங்கள், பணமுடிப்பு, புத்தாடைகள், சலங்கை மணிகள் ஆகியவற்றை எடுப்பதற்காக வீரர்கள் மாடுகளை விரட்டி சென்று பிடிக்கும் விளையாட்டு மஞ்சு விளையாட்டு ஆகும். இது பிற்காலத்தில் மஞ்சி என்ற சொல் மருவி மஞ்சு விளையாட்டு ஆனது. கடந்த 2016 ஆண்டு இறுதியில் பீட்டா அமைப்பு Jallikattu விழாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கியது. 2017 ஜனவரியில் Jallikattu நடத்த முடியாமல் தடை செய்யப்பட்டது. உலகமே வியக்கும் வண்ணம் எந்த அமைப்பும் இல்லாமல் எந்த கட்சியும் இல்லாமல் இளைஞர்கள் ஒன்று திரண்டு மெரினா கடற்கரை மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஒரு வார காலம் போராடி நம் பாரம்பரிய விளையாட்டான Jallikattu தடை நீக்கினர்.
இந்த வீர விளையாட்டு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு, திருச்சி சூரியூர், நாமக்கல் மாவட்டம் அலங்காநத்தம், சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, கூலமேடு, தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம், புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலை, திருவண்ணாமலை மாவட்டம் ஆதமங்கலம், புதூர் மற்றும் தேனிமலை போன்ற இடங்களில் ஆண்டுதோறும் தை மாதத்தில் பொங்கல் திருநாளையொட்டி நடத்தப்பெறுகின்றன. இது போன்ற மரபு வழி விளையாட்டுகளையும் மரபு வழி வழிபாடுகளையும் நிலைநிறுத்துவது நம் தலையாய கடமையாகும். இன்றைய தினம் இன்று 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி, சோபகிருது வருடம் தை மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை. சப்தமி திதி இரவு 3 மணி 16 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 9 மணி 53 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரம். ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. சித்தயோகம் காலை 9 மணி 53 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மரணயோகம். சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம். தஞ்சை சூரிய உதயம் காலை 6 மணி 39 நிமிடங்கள். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.